யாழ்ப்பாணம் கொடிகாமம் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட A9 வீதியின் மிருசுவில் பகுதியில் நேற்று இரவு 4 வாகனங்கள் ஒன்றோடு ஒன்று மோதி இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்ததுடன் மேலும் மூவர் படுகாயமடைந்துள்ளனர். கிளிநொச்சி திசையிலிருந்து யாழ் திசை நோக்கி பயணித்த காரும் யாழ் திசையிலிருந்து கிளிநொச்சி திசை நோக்கி பயணித்த டிப்பர், கூலர் வாகனம் மற்றும் மோட்டார் சைக்கிள் ஆகியன ஒன்றோடு ஒன்று மோதியதில் இந்த விபத்து சம்பவித்துள்ளது. விபத்தில் 35 வயதான நபரொருவர் உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. விபத்துக்குள்ளான வாகனங்கள் கடுமையாக சேதமடைந்ததுடன் மூவர் படுகாயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு அதில் ஒருவர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். இதேவேளை கிளிநொச்சி அக்கராயன் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட அக்கராயன் பிரதான வீதியில் 5வது மைல்கல் அருகில் இடம்பெற்ற விபத்தில் பெண் ஒருவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். இயக்கச்சியை சேர்ந்த 44 வயதுடைய பெண்ணொருவரே சம்பவ இடத்தில் உயிரிழந்தவராவார். நேற்று மதியம் முறிக்கண்டி பகுதியிலிருந்து முழங்காவில் நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிளுடன் எதிரே வந்த கார் மோதியதில் இவ்விபத்து இடம்பெற்றுள்ளது. உயிரிழந்த பெண்ணின் சடலம் பிரேத பரிசோதனைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணையை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.